டெய்லி ரெகுலராக ஃபேஸில் இந்த ஃபேஸ் மாஸ்க் வந்து நீங்கள் போட்டுக்கிட்டே வரணும். என்ன ஃபேஸ் பேக் போடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முக்கியமாக இதுக்கு ஆலோவேரா ஜெல் தேவைப்படுது. ஸோ ஆலோவேரா ஜெல் எடுத்து வச்சுக்கோங்க. நான் சொல்கிற மாதிரி இந்த பவுடர் எல்லாம் தனித்தனியாகவே கடைகளில் இருக்கும். நல்ல பிராண்டாக பார்த்து வாங்கி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் கஸ்தூரி மஞ்சள், ஆண்களும் இதை பயன்படுத்தலாம். அடுத்த கொஷின் உங்களுக்கு டவுட் வரும், மஞ்சள் இருக்கே ஆண்கள் பயன்படுத்தலாமா? கஸ்தூரி மஞ்சள் நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். அதனோட சில மூலிகைகளும் நம்ம சொல் சேர்த்து தான் பயன்படுத்துகிறோம். ஹேர் ஃபால் ஆகிறது இந்த மாதிரி பிரச்சனை உங்க முகத்தில் வந்து அது மீசை போயிடுமா தாடி போயிடுமா நீங்கள் பயப்பட வேண்டாம். கஸ்தூரி மஞ்சள் எடுத்து வச்சுக்கோங்க. இது கூட அருகம்புல் பொடி, இதுவும் கடைகளில் கிடைக்கும். ஆரஞ்சு தோல் இருக்கு இல்லையா, அதோட பவுடர், ஆவாரம் பூ பவுடர், இது எல்லாமே நோட் பண்ணிட்டீங்களா? ஆவாரம் பூ பவுடர் எல்லாமே சம அளவு எடுத்து வச்சுட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு கண்டெய்னரில் வச்சுக்கோங்க. டெய்லி இதை எடுத்து போட்டு கொஞ்சம் அலோவேரா ஜெல் விட்டு ஒரு டூ த்ரீ ட்ராப்ஸ் லெமன் விட்டுட்டு கொஞ்சம் ரோஸ் வாட்டர் விட்டு நல்லா ஒரு ஃபேஸ் பேக்காக திக்கான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு உங்களுக்கு என்ன மாதிரி தேவையோ அந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு ஃபேஸில் நல்லா அப்ளை பண்ணுங்கள். ஃபேஸில் அப்ளை பண்ணும்போது கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்து நீங்கள் அப்ளை பண்ணணும். ஸோ கண்ண பகுதியிலலாம் சர்க்குலர் மூமெண்ட்டில், நெத்தியில் வந்து அப் அண்ட் டவுன் மூமெண்ட்டில், ஸோ நெக்கில் எல்லா இடத்துலையும் நீங்கள் போட்டுட்டு ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி மினிட்ஸ் விட்டுடுங்க. அதுக்கப்புறம் வார்ம் வாட்டரில் நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணணும். ஸோ ரெகுலராக டெய்லி தவறாமல் ஏதாவது ஒரு வேளை இந்த ஃபேஸ் பேக் நீங்கள் கண்டிப்பாக போட்டே வாங்க. ஆலோவேரா என்ன பண்ணுன்னா அந்த தசைகளை இறுக்கமடைய செய்யும்.